அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நற்சிந்தனை என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மொழிந்த எடுத்துக்காட்டிய ஹதீஸை நினைவுபடுத்தி நமது வாழ்க்கை எப்படி சீரமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற முக்கியமான தலைப்பில் தொடராக நாம் உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் இன்று ஒரு நற்செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் என்பது ஈமானில் ஒரு பகுதியாகும். நாம் ஏற்கனவே நினைவுபடுத்தியிருந்தோம், வெட்கம் என்பது ஈமானில் ஒரு பகுதி என்று நினைவுபடுத்தியிருந்தோம். சுத்தம் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஈமானோடு சேர்த்து பேசக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இஸ்லாம் சுத்தத்துக்கு அதிகமான முக்கியத்துவங்களை கொடுத்திருக்கின்றது. ஆடை ரீதியான சுத்தம், இடம் ரீதியான சுத்தம், உடல் ரீதியான சுத்தம், உள்ளத்தை சுத்தப்படுத்துவது, இப்படி தூய்மை என்ற அடிப்படையில் இஸ்லாம் அதிகமாக பேசக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதாவது இந்த நகத்தை கூட வளர வளர வெட்ட வேண்டும், இந்த முடிகளை அதை களைய வேண்டும். 40 நாளைக்கு ஒரு முறை என்ன செய்யுங்க, 40 நாளைக்கு ஒரு தடவை என்ன செய்யுங்க, உங்களோட முடிகளை களைந்து கொள்ளுங்கள், உங்களுடைய நகங்களை வெட்டி கொள்ளுங்கள். இதெல்லாம் எதுக்குன்னு சொன்னால் உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு நாளும் குளித்துக் கொள்ளுங்கள், சுகாதாரத்தோடு இருங்க. தூங்குற நேரம் கூட இஸ்லாம் என்ன சொல்லுது, நீங்க ஒழு செஞ்சுட்டு படுங்கன்னுது. ஒழு செஞ்சுட்டு படுங்கன்னு சொல்லக்கூடிய வழிகாட்டுல பார்க்கிற இல்ல, சுத்தத்தோடு இருக்கணும். பகல் நேரத்திலும் சுத்தமாக இருக்க வேண்டும். நீங்க தூங்க போறீங்களா, அந்த தூங்க போற அந்த குறிப்பிட்ட மணித்தியாலங்கள் சுத்தமாக நீங்கள் உறங்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் ஒழுவோடு நீங்க படுங்க, ஒழு செஞ்சுட்டு என்ன செய்யுங்க படுங்கன்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கும் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய வீடுகளை சுத்தமாக வைத்துக் கொள்வது, சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்வது, இதெல்லாம் இஸ்லாம் எங்களுக்கு ஈமானோடு பேசக்கூடிய காட்சி நாங்கள் பார்க்கின்றோம். அதில் குறிப்பாக எங்களுடைய வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய அசுத்தங்கள், நஜீசுகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, கண்ட இடங்கள் வீசி அசுத்தப்படுத்தக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சாபத்துக்குரிய இரண்டு விடயங்களை பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னால், நடபாதையில் என்ன செய்வாங்க, நஜீசுகளை, அதாவது அசுத்தமான ஒரு அமைப்பு நடந்து கொள்வார்கள், நஜீசுகளை கழிப்பார்கள். நிழல் தரக்கூடிய இடங்கள்ல நஜீசுகளை கழிப்பார்கள், சிறுநீர் கழிப்பார்கள், மலசலம் கழிப்பார்கள். இதெல்லாம் நீங்க பயந்து கொள்ளுங்கன்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கணுமா இல்லையா? எந்த இடத்திலும் அப்படியான அசுத்தங்களை நான் போட்டுவிடக் கூடாது, அப்படி செய்துவிடக் கூடாது என்ற அடிப்படையில் இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. எனவே எல்லா சந்தர்ப்பங்களும் இஸ்லாம் என்னென்ன சுத்தங்களை எங்களுக்கு வழிகாட்டிருக்கின்றதோ அதையெல்லாம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அமைத்துக் கொள்வோம்.